கொஞ்சம் க்ரோட் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். எஸ்குவாட் ஸ்கூட்டர் இன்ஜினை யூஸ் பண்ணி formula 1 Race Car தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க இப்போ எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வழக்கம் போல் வண்டிக்கான சேஸை வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்காண்டி 1.5 1.5 ஸ்கொயர் பைப்பு 4 அடி நீளத்தில் 2 பீஸும் 1 அடி நீளத்தில் 2 பீஸும் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை ரெக்டாங்கிள் ஷேப்பில் அரேஞ்ச் பண்ணி ஃபஸ்ட்டு வெல்ட் அடிச்சுக்குவோம். அடுத்ததாக 10 சென்டிமீட்டரில் ஒரு 4 பீஸும் 1 அடி நீளத்தில் 2 பீஸும் எடுத்துருக்கிறோம். இதை வந்து நம்ம இதுக்கு முன்னாடி ரெடி பண்ண அந்த ரெக்டாங்கிள் பிரேமில் எந்த இடத்துக்கு நேரம் என்ன ஷேப்பில் வெல்ட் அடிக்கிறேன் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. இதை எதுக்கு ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து போக போக உங்களுக்கே தெரியும். அவ்வளோதாங்க, இப்போதைக்கு சேஸில் ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இனி நம்ம ஃப்ரண்ட் வீல வந்து அந்த சேஸில் வந்து அசம்பிள் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு ஸ்விங் ஆர்ம் கிட்டு ரெடி பண்ணி அது கூட ஃப்ரண்ட் வீல் வர மாதிரி பண்ண போகிறோம். அதாவது சஸ்பென்சர் வந்து ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்காண்டி 3/4 இன்ச்சு இரும்பு பைப்பு ஒரு 25 சென்டிமீட்டரில் வந்து எடுத்துருக்கிறேன். அது கூடவே 2 வாசரும் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த வாசரை வந்து இந்த பைப்பில் 2 பக்கம் ஹோலையும் இப்படி க்ளோஸ் பண்ணி வெல்ட் அடிக்க போகிறோம். அடுத்ததாக 1 அடி நீளத்தில் 2 ஸ்கொயர் பைப்பும் சின்னதாக ஒரு பீஸ் ஸ்கொயர் பைப்பும் எடுத்துருக்கிறேன். இதை நம்ம ரெடி பண்ண அந்த இரும்பு பைப்பு கூட எப்படி அசம்பிள் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து பார்த்துங்க. அதே போல் அந்த கரெக்டாக அசம்பிள் ஆகிற மாதிரி அந்த ஸ்கொயர் பைப்பில் ஸ்லாட்டை தான் கட் பண்ணி எடுத்துருக்கிறோம். இதை இப்போ எப்படியாச்சும் வெல்ட் அடிச்சுக்குவோம். அடுத்து 2 புஷ் எடுத்துருக்கிறேன். இதை இந்த இடத்துக்கு நான் எப்படி வெல்ட் அடிக்க போகிறோம். இப்போ 12 mm ராடு சின்னதாக ஒரு பீஸ் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை இந்த புஷ்ஷுக்குள்ளே வந்து இப்படியே இன்சர்ட் பண்ணிவிட்டு அதே 12 mm ராடில் ஸ்கொயர் ராடு வந்து எடுத்துருக்கிறேன். இதை இந்த சைடில் ஒன்று இந்த சைடில் ஒன்று வச்சு வெல்ட் அடிச்சுக்குவோம். இந்த இடத்துல நம்ம வெல்டிங் வைக்கும் போது கொஞ்சம் அகலமாக வந்து வெல்டிங் வச்சிட்டோம். அப்படி வெல்டிங் வச்சோம்னா நமக்கு வந்து சேக்காகும். ரிட்டன் வந்து கட் பண்ணிவிட்டு சேக்காகாமல் கரெக்டாக வெல்ட் அடிச்சிட்டோம். அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா சின்ன இரும்பு பட்டை வந்து எடுத்துருக்கிறேன். இதை இதுக்கு மேலே இந்த இடத்துல இப்படி வச்சு வெல்ட் அடிச்சிருவோம். இப்போ இந்த பார்ட்டை எப்படி நம்ம ரெடி பண்ணமோ இதே மாதிரி மொத்தமாக நம்ம 4 வந்து ரெடி பண்ணி எடுத்துருக்கிறோம். இப்போ இதில் எக்ஸ்ட்ரா என்ன பண்ணியிருக்கிறோம்னா இந்த இரும்பு பட்டையில் 4 இதுலையுமே ஹோல் வந்து போட்டிருக்கிறோம். அடுத்த இந்த 2 பார்ட்டில் மட்டும் இந்த கிளாம்பு வச்சு வெல்ட் அடிச்சிருக்கிறோம். இந்த கிளாம்பு எதுக்கு அப்படிங்கிறது வந்து அதுக்கான வேலை வரும்போது சொல்கிறேன். இப்போ இந்த 4 பார்ட்டு ஒரு சைடு அப்படியே வந்துருக்கட்டும். அடுத்ததாக சைக்கிள் வீல் 2 எடுத்துருக்கிறேன். இதில் சென்டரில் உள்ள வீல் கப்பு மட்டும் நமக்கு தேவைப்படுது. அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அடுத்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிற மாதிரி 2 போல்ட் நட்டு வந்து எடுத்துருக்கிறேன். இதை இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த 2 வீல் கப்லையும் சென்டரில் இந்த இடத்துக்கு நேரம் வெல்ட் அடிக்க போகிறோம். இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த வீல் கப்பை நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ண இந்த பார்ட்டு கூட அசம்பிள் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட் இந்த கிளாம்பு வெல்ட் அடிச்சு பார்த்தீங்களா, இந்த பார்ட்டை கீழே வச்சுட்டு ஒரு வீல் கப்பை வந்து இங்கே ஹோல் போட்டோம்ல, அதில் உள்ள ஆக்சில் போல்ட்டை வந்து மாட்ட போகிறேன். இப்போ அப்படியே வச்சுட்டு இன்னொரு பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பார்ட்டை இதுக்கு மேலே வந்து அசம்பிள் பண்ண போகிறோம். இதுக்கு மேலே ஒரு நட்டு ஒன்று போட்டுருவோம். அவ்வளோதாங்க. இப்போ எப்படி நம்ம இதை ரெடி பண்ணமோ அதே மாதிரி இன்னொன்று ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த பார்ட்டை சேஸில் இந்த இடத்துல வர மாதிரி கனெக்ட் பண்ண போகிறோம். அதுக்காண்டி எல்லாங்களும் ஒரு 2 அடி நீளத்தில் எடுத்துருக்கிறேன். இதில் கொஞ்சம் கொஞ்சம் கேப்புட்டு ஒரு 8 இடத்துல மார்க் பண்ணி ட்ரில் பண்ணி ஹோல்ஸ் வந்து போட்டுக்கிடுவோம். ஹோல்ஸ் வந்து போட்டோம். இப்போ இந்த ஒரு ஒரு ஹோல்ஸையும் ஒரு ஒரு பீஸாக தனித்தனியாக கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ கட் பண்ணி எடுத்த கிளாம்பை நம்ம ஆல்ரெடி அந்த இரும்பு பைப்பில் ஒரு புஷ் வச்சு வெல்ட் அடிச்சிருப்போம். அதுக்கு நேராக கிளாம்பை வச்சுட்டு ஒரு அடி நீள போல்ட் வந்து எடுத்துருக்கிறேன். அதுக்கு நேராக இன்செர்ட் பண்ணி அதே மாதிரி அந்த சைடு ஒரு கிளாம்பை வச்சு மேலே நட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ இதே மாதிரி மிச்சம் இருக்கிற 3 பைப்பும் கிளாம்பு வந்து செட் பண்ண போகிறோம்.
இப்போ இந்த பார்ட்டை செட்டாக சேஸில் இந்த இடத்துக்கு நேராக வச்சு நம்ம எல்லாம் கிளாம்பு மாட்டணும் பார்த்தீங்களா, அந்த கிளாம்பில் வந்து வெல்ட் அடிக்க போகிறோம். இதில் ஒரு விஷயத்தை கவனிச்சிங்கன்னா நம்ம ஒரு டோர் கிளாம்பு வெல்ட் அடிச்சோம்ல, அது வந்து கீழ் சைடில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பார்ட்டை எப்படி அசம்பிள் பண்ணமோ அதே மாதிரி தான் இந்த பார்ட்டை இந்த சைடில் அசம்பிள் பண்ண போகிறோம். ஸ்கூட்டர் வீல் ரெண்டு எடுத்துருக்கிறேன். இதை தான் இப்போ நம்ம ஃப்ரண்ட் வீலுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். நெட்டு போல்டு ஒன்று வெல்ட் அடிச்சிருக்கோம்ல, இதில் தான் வீலை வந்து இப்போ நம்ம மாட்ட போகிறோம். இப்போ இந்த போல்ட்டுக்கு மேலே ஃபஸ்ட்டு ஒரு புஷு வந்து மாட்டிக்கிடுவோம். அதுக்கு மேலே ஒரு வாசரை போட்டு நட்டை போட்டு டைட் பண்ணிடுவோம். அதே மாதிரி தான் இந்த சைடு வீலையும் மாட்ட போகிறோம். ஒரு வழியாக ஃப்ரண்ட் வீலை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நான் அந்த சேஸை வந்து தூக்குற அந்த வீல் என்ன ஆகுறது பற்றியும் பாருங்கள். அங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆடு ஒரு ஸ்டேபிளாக வந்து இருக்காது. அதுக்கு நம்ம சாக் ஆப்சர் வந்து மாட்டிட்டோம்னா அதுவும் சரியாயிரும். இந்த இடத்துல தான் சாக் ஆப்சர் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்காண்டி சின்ன ரெண்டு ஸ்கொயர் பைப் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த இடத்துல ஒன்று, அதே போல் இந்த இடத்துல ஒன்று வச்சு வெல்ட் அடிச்சுக்குவோம். டோர் கிளாம் நாலு எடுத்துருக்கிறேன். இதை இப்போ நம்ம வெல்ட் அடிச்சு ரெண்டு ஸ்கொயர் பைப்புக்கும் ரெண்டு ரெண்டு கிளாம் சாக் ஆப்சர் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி வெல்ட் அடிச்சுக்குவோம். இப்போ பேசன் ப்ரோ பைக்லேருந்து ரெண்டு சாக் ஆப்சர் வந்து எடுத்துருக்கிறேன். இதை இப்போ ஸ்விங்காம் கிட்டில் கீழே ஒரு கிளாம் வெல்ட் அடிச்சோம்ல, அதில் மாட்டிட்டு அடுத்தது இப்போ நம்ம ஒரு கிளாம் ஒன்று வெல்ட் அடிச்சோம்ல, அதில் மாட்டி போல்ட் நட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். அதே மாதிரி இந்த சைடு மாட்ட போகிறோம். ஒரு வழியாக ஸ்விங்காம் மெத்தேடை வந்து ரெடி பண்ணிட்டோம். இனி நம்ம இந்த கல்லை வந்து வெளில எடுத்துட்டாலுமே நமக்கு வீல் வந்து ஸ்டேபிளாக வந்து நிற்கும். இப்போ நமக்கு எப்படி சஸ்பென்ஸ் ஆகுது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஓகே, பர்ஃபெக்டாக இருக்குங்க. இனி நம்ம ஃபேக் வீலை வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்காண்டி பழைய இரும்பு கடையிலேருந்து ஒரு ஸ்கூட்டர் இன்ஜின் எடுத்து ரெடி பண்ணியிருக்கிறோம். இதுலேயே நமக்கு வீல் வந்து செட்டாக வந்துடும். அதே போல் இந்த செயின் ப்ராக்கெட், செயின் மாற்ற அந்த மாதிரி எந்த வேலையுமே கிடையாது. எல்லாமே செட்டாக நமக்கு இருக்குது. அண்டு பிரேக் முத கொண்டு இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா செட்டாக வந்துருச்சு. அண்டு டார்க்குமே நல்லா இருக்கும். இப்போ இதை அப்படியே தூக்கி நம்ம சேஸில் வந்து அசம்பிள் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் இன்ஜினை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்கொயர் பைப்பை யூஸ் பண்ணி சேஸில் ஒரு பேஸை வந்து ரெடி பண்ணுறேன். அது எப்படி ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குங்க. இப்போ புல் சேஸும் எப்படி ரெடி பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். இனி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்ஜின் வந்து அசம்பிள் வந்து பண்ணிடுவோம். இன்ஜின் அசம்பிள் பண்ணுறது என்னமோ ரொம்பவுமே சிம்பிள் தான். ஆனால் அதை கரெக்டான பொசிஷனில் வந்து அசம்பிள் வந்து பண்ணணும். இப்போ சின்னதாக ஒரு போல்டு ஒன்று எடுத்துருக்கிறேன். இது இந்த இடத்துக்கு நேரம் எப்படியோ வெல்ட் அடிச்சுக்குவோம். இப்போ ஸ்கூட்டர் இன்ஜின்லேருந்து ஒரு சாக் ஆப்சர் வருதுல, அதை இப்போ நம்ம வெல்ட் அடிச்ச போல்டில் மாட்டி நட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த இடத்துக்கு நேராக சின்னதாக ஸ்கொயர் பைப் வச்சு வெல்ட் அடிச்சுக்குவோம். சைக்கிள் ஆக்சில் போல்ட்டு சின்னதாக ஒன்று கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த இடத்துல இன்ஜினுக்கு ஒரு கிளாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே எப்படியே மாட்டி நம்ம இப்போ வெல்ட் அடிச்ச ஸ்கொயர் பைப் கூட சேர்த்து இப்படி வெல்ட் அடிச்சுக்கணும் ஆக்சில் போல்ட்டை. நம்ம எப்படி இந்த இடத்துல இப்போ ஆக்சில் போல்ட்டு செட் பண்ணி வெல்ட் அடிச்சோமோ அதே மாதிரி அந்த சைடு ஒரு ஆக்சில் போல்ட்டு செட் பண்ணி வெல்ட் அடிச்சிட்டோம். இப்போ இன்ஜினுக்கு சப்போர்ட்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெல்ட் அடிச்சோம் ஆக்சில் போல்ட்டு, அதில் தான் இன்ஜின் வந்து தொங்கிக்கிட்டு தான் இருக்குது. மற்றபடி வேறு பெரிய சப்போர்ட் எதுவுமே கிடையாதுங்க. ஒரு வழியாக கம்ப்ளீட்டாக இன்ஜினுமே அசம்பிள் பண்ணிட்டோம். நீ நம்ம வண்டிக்கு ஸ்டேரிங் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்காண்டி ஒரு 2 அடி நீள இரும்பு கம்பி வந்து எடுத்துருக்கிறேன். இதோட ஒரு பக்கம் எண்டில் வந்து ஒரு போல்ட் வச்சு ஃபஸ்ட் வெல்ட் அடிச்சுக்குவோம். அடுத்த ரெண்டு புஷ் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம எடுத்துக்கிற இரும்பு கம்பி அதுக்குள்ளே வந்து போட்டுக்கிடுவோம். அப்படியே அந்த இரும்பு கம்பி இந்த சைடில் இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்கொயர் பைப் எடுத்துருக்கிறேன். இது இந்த இடத்துல இப்படியே வெல்ட் அடிச்சிருவோம். இப்போ நம்ம கம்பியில் புஷ் மாட்டினோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு புஷ்ஷை கீழேயும் ஒரு புஷ்ஷை இப்போ நம்ம வெல்ட் அடிச்ச ஸ்கொயர் பைப்பில் இப்படி வச்சு வெல்ட் அடிச்சுக்குவோம். அடுத்ததாக ஒரு அரை அடி நீளத்தை இரும்பு பட்டை எடுத்து அதில் ஒரு பக்கம் மட்டும் ஹோல் வந்து போட்டுருக்கிறோம். இப்போ இந்த இரும்பு பட்டை இந்த கம்பியில் இந்த இடத்துல இப்படி வச்சு வெல்ட் அடிக்க போகிறோம். அடுத்து அதே மாதிரி இன்னொரு இரும்பு பட்டை எடுத்துருக்கிறோம். இதை சென்டரில் இங்கே ஒரு வீல் கப்பு வச்சோம் பார்த்தீங்களா, அதோட சென்டரில் இந்த மாதிரி வச்சு இப்படி வெல்ட் அடிச்சுக்குவோம். அடுத்து இப்போ நம்ம வீலில் வெல்ட் அடிச்சு ரெண்டு சைடு இரும்பு பட்டையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி நெட்டாக இரும்பு பட்டை வந்து எடுத்துருக்கிறேன். அந்த இரும்பு பட்டை ரெண்டு சைடு ஹோல் வந்து போட்டுருக்கிறோம். இப்போ இந்த இரும்பு பட்டையை யூஸ் பண்ணி ரெண்டு சைடு வீலை ஒன்றா கனெக்ட் பண்ணிக்கிடுவோம். அதே மாதிரி சின்னதாக இரும்பு பட்டை வந்து எடுத்துருக்கிறேன். இதை வந்து ஸ்டேரிங் ராடில் ஒன்று வந்து கனெக்ட் பண்ண போகிறோம்.
இன்னொரு பக்கத்தை இந்த சைடு வீலில் கனெக்ட் பண்ண போகிறோம். அடுத்ததாக டாடா ஏஸ் ஸ்டேரிங் ஒன்று எடுத்துருக்கிறேன். இங்கே ஸ்டேரிங் ராடில் இங்கே ஒரு போல்டு வெல்ட் அடிச்சோம்ல, அதில் அப்படியே கனெக்ட் பண்ணிவிட்டு உள்வாக்கில் நட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். ஓகே, ஸ்டேரிங்குமே ரெடி பண்ணிட்டோம். நம்ம எதிர்பார்த்த மாதிரி நல்லாமே வளையுது. அடுத்து இனி நம்ம பிளேவுட்டை யூஸ் பண்ணி சேஸோட பேஸை வந்து க்ளோஸ் பண்ண போகிறோம். இந்த இடத்துக்கு நேரம் ஒரு பிளேவுட் வந்து போட்டோம்னா நமக்கு சீட்டு மாதிரியான ஒரு லுக் வந்து கிடச்சிரும். அடுத்து இன்ஜினோட த்ராட்டில் வந்து செட்டாக கட் பண்ணி எடுத்துருக்கிறோம். அதில் ஒரு எக்ஸ்ட்ரா வந்து இரும்பு பட்டை மட்டும் கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து இப்படி மிதிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இது இந்த இடத்துக்கு நேரம் இப்படியே வெல்ட் அடிச்சுக்குவோம். த்ராட்டில் பக்கத்திலே கால் வைக்கிற மாதிரி ஒரு புட்ரேஸ்ட் ஒன் வெல்ட் அடிச்சுக்குவோம். இந்த சைடில் வழக்கம் போல் நம்ம ஒரு பிரேக் லிவர் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். அதில் பிரேக் கேபிள் வந்து மாட்டிக்குவோம். அடுத்து ஃபியூல் டேங்க் ஹோல்ட் பண்ணுறதுக்கு ஒரு கிளாம் வந்து வளைச்சி எடுத்துருக்கிறேன். இதை இந்த இடத்துல இப்படியே சொல்லிட்டு அடிச்சுக்குவோம். இப்போ ஃபியூல் டேங்கை கிளாமில் ஹோல்ட் பண்ணிவிட்டு டேங்க்லேருந்து வர ஓஸை இன்ஜின் கார்பரேட்டில் கனெக்ட் பண்ணிக்குவோம். அடுத்து பேட்டரி ஹோல்ட் பண்ணுறதுக்கு இந்த இடத்துக்கு நேரம் ஒரு பாக் கிளாம் மாதிரி வெல்ட் அடிச்சுக்குவோம். இப்போ பேட்டரியை கிளாம்புக்குள்ளே மாட்டிட்டு வண்டிக்கு செல்ஃப் ஸ்டார்ட் எடுக்கிறதுக்கு உயிர் வந்து கொடுக்க போகிறோம் பேட்டரி மூலமாக. இப்போ வண்டியோட ஃப்ரண்டில் காரோட ஃபேனட்டு மாதிரி பிளேவுட்டை யூஸ் பண்ணி க்ளோஸ் பண்ண போகிறோம். அப்படியே பேக் சைடில் காரோட வின்ஸ் மாதிரி ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம வண்டியை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காண்டி ஏர் ஹார்ன் வந்து வாங்கியிருக்கிறோம். நான் ஆல்ரெடி பிரித்து எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டேன். நான் இருந்தாலும் ஒன்ஸ் வந்து சொல்லிடுறேன் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத வந்து. ஃபஸ்ட்டு கம்ப்ரஸர் மோட்டர்லேருந்து எப்படி ஹார்னுக்கு ஓஸ் கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு ஓஸை வந்து இங்கே 4 ஹோல் வந்து கொடுத்துருக்காங்க, அதில் வந்து கனெக்ட் பண்ணிக்கிடுவோம். இப்போ நான் 2 ஓஸ் வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். இது ரெண்டுலேயும் ஹார்ன் வந்து செட் பண்ணிக்கிடுவோம். ஹார்னில் இந்த இடத்துல வந்து ஹோல் இருக்குது. அடுத்து 2 ஓஸ் வந்து ஒரே கனெக்ஷனாக வந்து வெளில வருது. இப்போ நான் என்ன பண்ண போகிறோம்னா இங்கே அந்த 2 ஹோல்லையும் வந்து மாட்டிக்கிடுவோம். மாட்டிட்டு இங்கே ஒரே கனெக்ஷன் வருது பார்த்தீங்களா, அதில் வந்து ஹார்ன் வந்து மாட்டிக்குவோம். அவ்வளோதாங்க, கம்ப்ளீட் செட்டப் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த பின்னாடி வந்து 2 ஃபின் இருக்குது. இதில் வந்து டிசி கரண்ட் கொடுத்தாலே போதும், நமக்கு வந்து ஹார்ன் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். ஓகே, நீ நம்ம இந்த ஹார்னை வந்து ஃப்ரண்ட்டில் வந்து இந்த பிளேவுட் இருக்குல்ல, இதுக்கு மேலே வந்து வரிசையாக அசம்பிள் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ண ஹாரனுக்கு வந்து சுவிட்ச் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த ஸ்டேரிங்கில் வந்து ஹாரன் சுவிட்ச் வந்து 2 இருக்குது. அந்த சுவிட்சில் நம்ம கனெக்ஷன் வந்து கொடுக்க போகிறோம். அதுக்காண்டி பின்னாடி வந்து 2 ஸ்க்ரூ வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்க்ரூவை கலட்டினாலே போதும், மேலே உள்ள பார்ட்டு தனியாக வெளில வந்துடும். நமக்கு 2 சுவிட்சும் ஒரே ஒயர் கனெக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து இதுலேருந்து ஒரு ஒயரும் இதுலேருந்து ஒயரும் வெளில எடுத்தால் போதும். இப்போ சுவிட்சிலேருந்து எடுத்த ஒயரை மோட்டார்லேருந்து பேட்டரிக்கு போகிற ஒரு ஒயரை கட் பண்ணிவிட்டு அதில் வந்து கனெக்ஷன் வந்து கொடுக்க போகிறோம். இந்த இடத்துக்கு நேரம் ஒரு பிளேவுட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம்னா இந்த இடத்துல ஒரு ஆள் வந்து உட்காந்துக்கிடலாம். அவ்வளோதாங்க, ஆல் ஓவர் கம்ப்ளீட்டாக ஒர்க் வந்து முடிச்சிட்டோம். இப்போ வீடியோவில் காட்டாமல் ஒரே விஷயம் பண்ணியிருக்கோம் என்னன்னா, இந்த இடத்துல வண்டி ஆன் ஆஃப் சுவிட்சும் அண்டு செல்ஃப் சுவிட்சும் வந்து வச்சிருக்கிறோம். இப்போ அதை ஆன் பண்ணிவிட்டு வண்டி எப்படி மூவ் ஆகுது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். அவ்வளோதாங்க, அப்போ பிக்கப்லாம் பயங்கரமாக இருக்கே. ஓகே, ஃபைனலாக பெயிண்டிங் ஒர்க் வந்து முடிச்சிருவோம். பெயிண்டிங் ஒர்க்கை முடிச்சுட்டு ஃப்ரண்டில் பார்த்தா கொஞ்சம் ஓப்பனாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால ஸ்பீடா மீட்டர் சிம்பிள் ஸ்பீடுங்கிற ஒரு ஸ்டிக்கரும் நம்மளோட சேனல் நேமே ஒரு ஸ்டிக்கரை வந்து போட்டுக்கிட்டோம். அவ்வளோதாங்க, கம்ப்ளீட்டாக ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ ஒரு சின்னதாக வீடியோ கிளிப் ஆட் பண்ணுறேன். அதை பார்த்துட்டு வண்டியோட லுக் அண்ட் வழக்கம் போல் நம்மளோட வண்டிக்கான ரேட்டிங் என்ன அப்படிங்கிற வந்து கமெண்ட்ஸ் வந்து சொல்லிடுங்க.
இப்போ நம்ம இந்த வண்டியில் பிரேக்கு, சாக் அப்சர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயம் ப்ராப்பராக வந்து பண்ணியிருக்கிறோம். அதனால நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுக்கிற இந்த பப்ளிக் ரியாக்ஷன் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட்டை வந்து பண்ணிடுவோம். நம்ம வந்து இந்த இடத்துல வந்து செல்ஃப் ஸ்டார்ட் சுவிட்ச் வந்து கொடுத்துருக்குறோம். ஆன் பண்ணிடுவோமா? அவ்வளோதாங்க. பிக்கப்புமே பயங்கரமாக இருக்குது. ஏன்னா ஸ்கூட்டி இன்ஜின்னால. வாவ், அதான் த்ராட்டில் கொடுத்தேன், ஸ்லோவுக்கே வாய்ப்பு இல்லை, அது பாட்டில் பிச்சுக்கு போயிட்டுருக்கு. வண்டி ஹார்ன் வச்சோம்ல, அல்டிமேட்டு. அதே போல் இந்த எக்ஸ்ட்ரா நாய்ஸ் எதுவுமே கிடையாது, சவுண்ட் இல்லை. அதாவது இத்தி கூட சவுண்ட் இல்லைங்க, இன்ஜின் சவுண்டு மட்டும்தான். வரட்டாமாமே? நம்ம எல்லாம் ப்ராப்பராக வச்சனால இத்தி கூட சேக்கிங் இல்லைங்க. அதாவது இந்த பள்ளமேட்டில் ஏறும்போது அந்த ஒரு மாதிரி குலுங்கும்ல, அதுவுமே கிடையாது, நீட்டாக போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஸ்பீடு வந்து பயங்கரமாக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது ஸ்கூட்டி என்ன ஸ்பீடு போகுமோ அந்த அளவுக்கு போகும் அப்படின்னு நினைக்கிறேன். அதேமாதிரி ஒரு டெஸ்ட் பண்ணுவோம் ஃபைனலாக. நம்ம இதுக்கு முன்னாடி ரெடி பண்ண வண்டியிலலாம் அப்போக்கப்போ கியரை வந்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் வந்து அப்படி கிடையாது. த்ராட்டில் கொடுத்தாலே போதும், நமக்கு ஸ்பீடும் சரி பிக்கப்பும் சரி பயங்கரமாக இருக்குது. அங்கே கூட்டம் வந்து நம்மளே பார்க்குறாங்க. சரியான வளைவு, வளைக்கிறதுக்கும் நல்லா இருக்குங்க, சல்லுன்னு வளைஞ்சிருச்சு. இப்போ பப்ளிக் ரியாக்ஷன் வந்து ட்ரை பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடிக்க சாலை விதியை வந்து கடைப்பிடிக்கணும். இப்போ ரெடியாக ஸ்டார்ட் பண்ணுமா? அவ்வளோதாங்க. வேலை. இப்போ நான் அந்த வண்டியோட ஒரு 3 லுக்கு வந்து உங்கள்ட்ட வந்து நான் கேட்க போகிறேன். ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் பார்க்குற ஃப்ரண்ட் லுக் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து மறந்துடாம கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க.
அவன் இந்த ஊர் எல்லையை தாண்டறதுக்குள்ள அவனை வளர்த்து பிடிக்கிறான்.
அப்படியே இப்போ நீங்கள் பார்க்குற பேக் லுக் நல்லா இருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ் வந்து சொல்லிடுங்க. பப்ளிக் ரியாக்ஷன் எடுக்கலாம் போனோம்னா ஒரு ஒரு வண்டியை நம்ம ஓவர் ட்ராக் பண்ணி நம்ம பாட்டில் முன்னாடி போயிட்டே இருக்கிறாங்க.
வேகத்தடையெல்லாம் அழகாக அந்த சாக்காப்ஸுங்கெல்லாம் அழகாக இறங்கி ஏறுதுங்க. சாரி, ஏறி இறங்குதுங்க.
வேணா பிலிப்ஸ் மரியாதை.
வண்டியில் பெட்ரோல் காலியாயிருச்சுங்க. அடுத்து வந்து பெட்ரோல் பங்கு ஸ்ட்ரைட்டாக போக போகிறோம். கிளம்புமா? பெட்ரோல் போடலாமாண்ணே?
போட்டு கலக்கறியில என்ன அப்படி
எங்கங்க பெட்ரோல் இன்னும் போச்சுங்க. பெட்ரோல் போடலாமாண்ணா? கேமரா கொண்டு எல்லாம் ஒளியிறாள்.
என்னங்க அது?
ஆ பார்த்தா தெரியலையாங்க. என்னங்க இப்படி கேட்குறீங்க?
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
100 ரூபா பிடிக்க மாட்டாங்க. 100 ரூபா 50 ரூபாய்க்கெல்லாம் பிடிக்காதுங்க.
இது 50 ரூபாய்க்கு பிடிக்கும்.
ஆல்ரெடி உள்ள கொஞ்சம் பெட்ரோல் இருக்குங்க. அதனால இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இதில் கொஞ்சம் போட்டுருங்க, மிச்சம் வந்து கேனில் வாங்கிக்கிறோம்.
ஆ அப்போ பிடிக்குங்க அது.
பிடிக்குமா?
ஆ
சரி, முடிஞ்ச வரைக்கும் போட்டு மிச்சம் கேனில் வாங்கிக்கிறோம்.
இல்லை ஃபுல் பண்ணிடுவோம். எவ்வளோ ஓடுதோ.
எங்கெங்க பெட்ரோலே காணும்?
இந்த வரேன் வரேன் வரேன். 30 ரூபாய்க்கு பிடிக்குங்க.
30 ரூபாய்க்கு தான் பிடிக்குதா? நம்ம வண்டி 30 ரூபாய் தான் பிடிக்குமாங்க. மிச்சம் கேனில் வாங்கிக்கிறோம். Okay okay.
அவ்வளோதாங்க.
ஏ கேனை குடுறா.
30 30 30 30.
ஆ போதும், அதில் ஃபுல்லாக போட்டு 100 ரூபாய் அவ்வளோதானே?
இதில் எவ்வளோ? இதில் எவ்வளோ போட? 100 ரூபாய்க்கு போடவா?
ஆ 100 ரூபாய் தான் போட்டது. நம்ம கொஞ்சம் குரோட் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். சார் போட்டுக்கிடும்.
போங்க, ஃபுல் பண்ணியாச்சு.
ஆ ஆ ஆ இந்த அருகே பற்றி சுவிட்சு இது வந்து நம்ம செல்ஃப் ஷாட்டு.
100 ரூபா. எப்படி ஓட்டுறது? சரி.
அவ்வளோ அவ்வளோ ஆனாச்சு.
ஓ Self self
ஓ ஆமாம், ஹெல்மெட்டு பின்னாடி இருக்கோ.
செல்ஃபு. ஆ அது வந்து செல்ஃபு ஆக்சிலேட்ரு.
ஆக்சிலேட்டர் இந்த காலில் இருக்கு பாருங்க.
ஓஹோ.
ஆக்சிலேட்டர் பிரேக்கு ப்ரெஸ் பண்ணால் போயிட்டே இருக்கும்.
இல்ல அண்ணா, நீயானா இந்த சினிமால வரியாது, நீயானது?
நம்ம வண்டியில் வந்து 2 ஆள் போகிற மாதிரி ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா? அந்த டெஸ்ட்டு இப்போ வந்து பண்ண போகிறோம். நல்லாவே இன்ஜின் இழுக்குதுங்க. ஃபைனலாக 2 ஆள் போகும்போது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லிடுங்க.
ரெண்டு ஆள் உட்காந்தும் போது கரெக்டாக ஸ்விங்காம் நல்லா ஒர்க் பண்ணுதுங்க. எந்திரிச்சு அழகாக பள்ளமேட்டில் இறங்கும் போது கரெக்டாக உட்காந்து எந்திரிக்குது. அதே போல் பின்னாடிக்கும் சாக்காப்ஸ் வச்சிருக்கோம்ல, அதுவுமே நல்லா ஒர்க் பண்ணுது. அதாவது எந்த ஒரு சேக்கிங்குமே நமக்கு தெரியலை.
அப்படியே பின்னாடி சாஞ்சி பின்னாடி சாஞ்சி போற நல்லா
என்னடா அதை சாஞ்சா உடஞ்சி போயிருந்தா வின்ஸு.
ஏ மரத்துக்கு ஓட்டார பயமா இருக்கிறான். ஏன் ஒரு வீடியோ எடுத்து வைப்போம்.
வணக்கம் வணக்கண்ணே. ஸ்பீடா மீட்ரு ஒரு அப்ளிகேஷனில் வந்து ஸ்பீடு டெஸ்ட் வந்து லைட்டாக வந்து பண்ண போகிறோம். அது வந்து ஸ்பீடு கரெக்டாக காட்டுறது என்னங்கிறது தெரியல. நம்ம ரொம்ப ஸ்பீடாக போக போகிறது கிடையாது, லைட்டான ஸ்பீடெல்லாம் போக போகிறோம். ஸோ ட்ரை பண்ணுவோம். எவ்வளோ ஸ்பீடு போகுது அப்படிங்கிறத வந்து அதுக்கு நேராக ஸ்க்ரீனில் வந்து காமிக்கிறேன். இந்த வீடியோ ஒரு எஜுகேஷன் பர்பஸ் வீடியோ மட்டும் எடுத்துங்க. நீங்கள் யாரும் இந்த மாதிரி வீட்டிலாம் ட்ரை பண்ணலாம் பார்க்காதீங்க. கிட்டத்தட்ட 50 தொட்டுருச்சுங்க. இன்னுமே ஸ்பீடு வந்து போகும். நம்ம அதை ட்ரை பண்ணல. எடுத்துங்க மச்சான், ஓட்டுங்க மச்சான். அடுத்தது ஆப்ரோ டெஸ்ட்டுங்க. ஆப்ரோலாம் அசால்ட்டாக இழுக்குது. ஏன்னா ஸ்கூட்டி இன்ஜின் தானே. இங்கே பாருங்க, பாதே காடு மோடாக இருக்குது, அதுக்குள்ளே இழுத்து தள்ளிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. ஆகா, ஒரு பெரிய பள்ளம் இருக்குது. நம்ம வண்டியில் வேறு ரெண்டு ஆள் இருக்கிறோம், இழுக்குதானங்கிறத பார்த்துருவோம். எந்த ஒரு த்ராட்டிலுமே கொடுக்கல, அசால்ட்டாக ஏறி வந்துருச்சு. வளைக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. ஒரே இடத்துல ரவுண்ட் அடிக்கலாம் போல. இது கூட சவுண்டும் இல்லை. அப்பா, பயங்கரமான பர்ஃபார்மன்ஸுங்க. ஓகே ஸ்குவாட், இந்த வண்டியை பற்றி உங்களோட கருத்துக்களை வந்து மறந்தாமல் கமெண்ட்ஸ் வந்து சொல்லிடுங்க. உங்களோட கமெண்ட்ஸை படிக்க அவளுடன் காத்திருக்கிறேன். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம்.
மட்டா மாமே.